Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி மீது தேசிய மக்கள் சக்தி முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. அரசு அச்சகத்திற்கு பலத்த பாதுகாப்பு, போலீசார் குவிப்பு. மின்கட்டணம் செலுத்துவோருக்கு மகிழ்ச்சி தகவல். நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் கைது. ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் நகர்வு, ராஜபக்சர்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மூதூர் பேருந்து விபத்து, காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. டெங்கு தொற்றால் இதுவரை பனிரெண்டு பேர் உயிரிழப்பு. இலங்கை வந்து கொண்டிருந்த சரக்கு கப்பலில் பாரிய தீ, ஒருவர் உயிரிழப்பு. தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், பெண்கள் மீது மோதிய கார், ஒருவர் பலி. தென்னிலங்கையில் சிறுவர்களுக்கு ஆபத்தாக செயற்பட்ட நபர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நற்பெயரை உயர்த்துவதற்காக அரச நிதிகள், வாகனங்கள் மற்றும் வளங்கள் பயன்படுத்தப்படுவதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த கட்சி வலியுறுத்தியுள்ளது. கட்சியின் அரசியல் பீட உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி செய்தியாளர் மாநாட்டில் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். தேர்தல் பிரச்சாரங்களுக்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்துவது பல ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாகவும் அத்தகைய நடைமுறைகளுக்கு எதிராகவே காலி முகத்திடல் போராட்டம் உருவானது என்றும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணியின் போது அரசு அச்சகத்திற்கு அதிக பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் வாக்குச்சீட்டுகள் அச்சடிக்கும் போது அரசு அச்சகத்திற்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பை விட இம்முறை அதிகளவு பாதுகாப்பை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி அரசு அச்சக வளாகத்தில் இரவு பகலாக அறுபத்தைந்து போலீசார் அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பகலில் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரும் இரவு பணியில் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரும் பணியில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முன்னூறுக்கும் மேற்பட்ட வேலைகள் அரசு அச்சகத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அச்சகத்தின் வெளிப்புற பாதுகாப்பையும் பலப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான மக்கள் தொகை கணக்கெடுப்பு படிவங்கள் இந்த நாட்களில் அச்சிடப்படும் என்றும் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஏனைய அச்சுப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அரசு அச்சக அலுவலகம் தெரிவித்துள்ளது.
மின்கட்டண மறுசீரமைப்புக்கு அமைய பதினெட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மின் பாவனையாளர்களுக்கு நன்மை கிட்டியுள்ளதாக மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய பதினெட்டு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி இரண்டு மின் நுகர்வோர்கள் அதிகபட்சமாக இருநூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே மின்சார கட்டணமாக செலுத்த வேண்டும் என அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இது மொத்த உள்நாட்டு மின் பாவனையாளர்களின் எண்ணிக்கையில் முப்பத்தி ஒன்பது சதவீதமாகும். மேலும் பதினேழு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி எட்டு நுகர்வோர் மாதாந்த அதிகபட்ச மின்சார கட்டணமாக எழுநூறு ரூபாவை மட்டுமே செலுத்த வேண்டியுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த வருடத்திற்காக இரண்டாம் கட்ட மின் கட்டண மறுசீரமைப்பு கடந்த வாரம் நடைமுறைக்கு வந்தது. இதன்போது நாட்டு மக்களின் ஆலோசனையும் பெற்றுக்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் இன்று காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு எதிரான நீதிமன்றினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய கற்பிட்டி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதற்கமைய அலி சப்ரி ரஹீம் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக உள்ள தற்போதைய அமைச்சரவையில் ராஜபக்சர்கள் அங்கம் வகிக்கின்ற போதிலும் அவர்களின் தேர்தல் தொடர்பான நிலைப்பாடானது தற்போது வெளிப்படையான அரசியல் மோதலுக்கு இட்டுச் சென்றுள்ளதாக அரசியல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நடைமுறையானது ராஜபக்சர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான பிளவை விரிவுபடுத்தும் சாத்தியம் உள்ளது எனவும் கூறப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் இருபத்தி இரண்டாம் அரசியலமைப்பு திருத்தத்தை வெளியிட்டதன் பின்னர் அரசியல் அரங்கில் பெரும் கேள்வி நிலைகள் தோன்றியுள்ளன. இதன் பின்னணியிலே இவ்வாறான எச்சரிக்கையை அரசியல் ஆர்வலர்கள் முன்வைத்துள்ளனர். ரணிலின் இந்த நடவடிக்கையானது அவரது அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு மூலோபாய நடவடிக்கையாக பார்க்கப்படலாம் என ஒரு சாராரின் கருத்துக்கள் அமைய பெற்றுள்ளது. மேலும் ராஜபக்சர்களின் அரசியல் அபிலாசைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் சர்ச்சைக்குரிய மற்றும் கணிக்க முடியாத தேர்தல் நகர்வுக்கு களம் அமைக்கும் எனவும் கூறப்படுகின்றது. மூதூரில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று நேற்று மாலை இவ்வாறு விபத்துக்குள்ளானது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் கங்கை பாலத்துக்கு அருகே இந்த பேருந்து விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் அதில் பயணித்த ஐம்பத்தி நான்கு பேர் காயமடைந்து மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக மூதூர் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
நாட்டில் சீரற்ற காலநிலையினால் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் இந்நோயினால் இதுவரையில் பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் மாத்திரம் முப்பதாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதிக அளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாகவும் அவர்களின் மொத்த எண்ணிக்கை ஏழாயிரத்து நூற்றி பத்தொன்பது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய வாய்ப்பு அதிகரித்துள்ளதாகவும் இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறும் தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கோவாவின் தென்மேற்கே உள்ள கார்வார் கடற்பகுதியில் தீ விபத்துக்குள்ளாகியுள்ளது. எம் வி மெசார்க் பிராங்க்ஃபுட் என்ற கப்பலே தீ விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் கப்பலின் முன்பகுதி வெடித்துள்ளதுடன் தீயில் சிக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கப்பலில் பிலிப்பைன்ஸ், மாண்டினெக்ரின் மற்றும் உக்ரைன் நாட்டவர்கள் உட்பட இருபத்தோரு பணியாளர்கள் இருந்துள்ளனர். கப்பலில் தீ மேலும் பரவாமல் இந்திய கடலோர காவல்படை தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளது. அவசர தீ விபத்தின் போது நீர்த்தாரைக்காக பயன்படுத்தப்படும் டோர்னியர் ரக விமானம் அனுப்பப்பட்டது. இந்த கப்பல் சர்வதேச கடல்சார் அபாயகரமான பொருட்கள் ஏற்றிச் சென்றதாகவும் கப்பலின் முன்பகுதியில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்திய கடலோர காவல்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் வீதியில் சென்ற பெண்கள் மீது கார் ஒன்று மோதி விபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி நகருக்கு அருகில் கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கடையொன்றுக்கு அருகில் இருந்த நான்கு பெண்கள் மீது மோதியுள்ளது. பலத்த காயமடைந்த நான்கு பெண்களும் கராப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் மத்துகம பொல்கம்பலா பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். களுத்துறையில் கிதுலாவே பவி என அழைக்கப்படும் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் களுத்துறை நகரிலும் அண்மித்த பாடசாலை மாணவர்களுக்கும் மேலதிக வகுப்பு மாணவர்களுக்கும் மிகவும் நுட்பமான முறையில் போதைப்பொருள் விற்பனை செய்வதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதற்கமைய ஆயிரம் போதை மாத்திரைகளுடன் இருபத்தி மூன்று வயதான கிதுலாவே பவி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நன்கு அறிந்தவர்களுக்கு மட்டும் போதை மாத்திரை விற்பனை செய்வதாகவும் நீண்ட காலமாக இந்த நடவடிக்கை இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர் இன்று களுத்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.